ரொம்ப ஸ்வெட் ஆகிறது, கைகளில் கால்கள்லாம் அரிப்பு, சின்ன சின்னதாக பாயில்ஸ் மாதிரி கொப்புளங்கள் மாதிரி வரும், வியர்க்குருவ சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முதுகு ஃபுல்லாக நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ முதுகு முழுவதுமே நமக்கு என்னென்னா அந்த வியர்வை வர மாதிரியோ இல்லை சின்ன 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 பாயில்ஸ் இருக்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். திடீர்னு ஏதோ ஒரு மைண்டில் ஒரு தாட், இந்த உணவு சாப்பிட்டே ஆகணுன்ற மாதிரி ஒரு கிரேவிங் இருந்துக்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு நமக்கு சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், தோல் அரிப்பு இருக்கிறது, கருமை நிறத்தில் பிக்மெண்டேஷன், ஹைப்பர் பிக்மெண்டேஷன், சின்ன சின்ன பாயில்ஸ் தெரியறது, இது எல்லாமே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம தொடர்ந்து என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த மாதிரி சில சிம்டம்ஸ் தெரியும் பொழுது உடனே நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லாமே நம்ம எடுக்கணும். யூரியா, கிரியேட்டினின், யூரிக் ஆசிட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு சிலருக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்தால் யூரியா கிரியேட்டினின் நார்மலாக இருந்தாலும் யூரிக் ஆசிட் லெவல்